ஹாய் கேமர்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் எப்படி ப்ரோ புதுசாக கில்டு கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐகான் இருக்கும், அதை ஆலில் போட்டிங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பக்கம் உதடு, மறுபக்கம் நெருப்பு, சொர்க்கம் நடுவினிலே. எத்தனை பிம்பம் எத்தனை இன்பம் எரிகின்ற இலையினிலே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரீ ஃபயரில் கில்டு கிரியேட் பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தேவைப்படுது. ஸோ முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கோல்டு காயின், ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டைமண்ட்ஸ். ஸோ ரெண்டில் எது இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கில்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கும். ஸோ லைக் இந்த மாதிரி அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வேற ஒருத்தவங்களோட கில்டில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு கில்டுக்குமே ஒரு ஸ்பெக்கான ஒரு யூனிக்கான கோட் இருக்கும். ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த நம்பரை வந்து இந்த சைடில் போயிட்டு என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்களோட கில்டு நேம் அண்ட் அந்த கில்டோட இருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோ ஆகும். சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஜாயின் அப்படிங்கிற மாதிரி போட்ட ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ரெக்வஸ்ட் வந்து அவங்களுக்கு போகும். அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அந்த கில்டில் போயிட்டு ஜாயின் ஆயிடுவீங்க. இல்லைப்பா நான் புதுசாக கிரியேட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் கில்டு அப்படிங்கிற மாதிரி சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பாக்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேம் தான் செலக்ட் பண்ணணும். ஸோ அதுக்காண்டி வந்து ஸ்குவாடு நேம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேம் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட நேம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேம் இது பண்ணிங்க. இல்லை அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா டிஜி ஃபேமிலி டூ அப்படிங்கிற மாதிரி போட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா செட் கில்டு லொக்கேஷன் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ரிலீஜனில் இந்தியா கொடுத்துட்டு டிவிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து நீங்கள் எந்த ஸ்டேட் அப்படின்னு கொடுக்கணும். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிற கொடுத்துட்டு சப் டிவிஷனில் வந்து என்னோட டிஸ்ட்ரிக்கு. ஸோ என்னோட டிஸ்ட்ரிக் வந்து நான் வந்து புதுக்கோட்டை இல்லை அப்படின்னா திருச்சிராப்பள்ளி ரெண்டுலாம் இது வேணால் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட நீங்கள் அந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. ஸோ இது எதுக்காண்டி அப்படின்ட்டு வீடியோட எண்டில் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்துருவோம் அப்படின்னா அப்ரூவல் மெத்தட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது ஆன்ல இருந்துச்சுன்னா என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக ஒரு ஒரு பிளேயராக வந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் கொடுக்க நீங்கள் வந்து அப்டேட் பார்த்தீங்கன்னா அதாவது டிக் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஆட் ஆவாங்க, இல்லை அப்படின்னா ஆட் ஆக மாட்டாங்க. அதுக்காண்டி தான். ஸோ அதில் ஃபஸ்ட் ஒருத்தர் இருக்க கண்டிஷன் வந்து லெவல் கண்டிஷன். மினிமம் வந்து உங்களுக்கு கில்ல இருக்கவங்க ஒரு நாற்பதாவது லெவலில் இருக்கணும் அப்படின்னா நாற்பதாவது லெவலில் செலக்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவது பிஆர் ரேங்குடு, ரேங்குடில் வந்து அவங்க எத்தனை ஸ்கோர் இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ உதாரணத்துக்கு வந்து நான் பிளாட்டினம் அப்படின்னு வச்சுக்கிறேன். சிஎஸ்ல வந்து அவங்க மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் மேட்ச் இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அப்ரூவல் ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் ஆகிறதுக்கான ரூல்ஸு. இல்லை ப்ரோ நான் மேனுவலாக வந்து அப்ரூவல் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் யார் உங்கள் கில்டுக்கு ரெக்வஸ்ட் கொடுத்தாலுமே நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களால ஆட் ஆக முடியும், இல்லை அப்படின்னா ஆட் பார்த்தீங்கன்னா ஆக முடியாது. இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா கில்டு டாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எதுக்காண்டி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நம்மளோட எப்படி சொல்கிறது ஒரு சின்ன ஒரு ஃபன்னி மூமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுங்களேன். ஸோ எவ்ரிடே பிளேயாக இருக்கணும். ஆக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே பார்த்தீங்கன்னா ப்ளே இதில் இருக்கணும். ஸோ அதே மாதிரி வந்து ப்ளே ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் ஸ்குவாடு, பேட்டல் ராயல் எது வேணா இருக்கலாம். ஸோ நான் பிஆர் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். சோஷியல் ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லாரும் மைக் ஆன் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படின்னு தெரியப்படுறதுக்காண்டி இப்போ கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துடலாம். அது கீழே வந்து அப்படின்னா ஸ்லோகன் இருக்கும். ஸோ ஸ்லோகன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்கள் கில்டுமேட்டுக்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்துறது. நான் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் கேமிங் அப்படிங்கிற மாதிரி போட்டு டுவெல் கே அப்படிங்கிற மாதிரி போட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்றேன். சப்போஸ் யாராச்சும் நம்ம கில்டை விசிட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்லோகனில் வந்து தினேஷ் கேமிங் டுவெல் கே அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்காண்டி தான். இப்போ கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் கோல்டு காயின், பக்கத்துலேயே வந்து நூறு டைமண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் கில்டு கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஐயாயிரம் காயின் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு கிரியேட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்கும். ஸோ கில்டு நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ் இல்லாமல் அடிக்க சொல்லுது. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் எரர் பண்ணோம் அப்படின்னா இருக்கும். ஸோ நான் இப்போ கில்டு நேம் கொடுத்துட்டு இப்போ கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கில்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கில்டுக்கு மேலே வந்து சின்ன செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து உங்களுக்கு இந்த ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிங்கம் மோஞ்சி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா லோகோ, அது வேணாம் அப்படின்னா மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு இது பார்த்தீங்கன்னா இருக்கும். உங்களோட இது வந்து ஆறாவது லெவல் போச்சு அப்படின்னா இதில் இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். அது பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு லெவல் போகலையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். சரிப்பா, இப்போ எப்படி நான் என் லெவலை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா உங்களோட கில்டில் உங்களோட கில்டு ஐடி கொடுத்து, என்னோட கில்டு ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இதான் த்ரீ ஜீரோ த்ரீ டூ இருக்கு இல்லையா, இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்க எல்லாரையும் வந்து இதில் சேர்த்து விட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்க ப்ளே பண்ண ப்ளே பண்ண உங்களோட கில்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும். ஸோ ஒவ்வொரு லெவலுமே வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். லெவல் ஒன்றுன்னு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது லெவல் போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா சம் ரிவார்ட்ஸுமே வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேருந்து கில்டு ஸ்டோர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஃப்ரீ ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஓரளவுக்கு ரொம்பலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு இருக்கும். மெயினாக வந்து ஆறாவது லெவல் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த கொடி குத்துற அமௌண்ட், அதாவது கில்டில் கொடி குத்துவோம் பார்த்தீங்களா, இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா கில்டு வந்து எதுக்காண்டி வச்சிருக்கேன் அப்படின்னா ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலுக்காண்டி, ரெண்டாவது விஷயம் நம்மளுக்கு பிடிச்சவங்களாம் ரொம்ப நெருங்கியவங்களாம் அதில் கில்டு ஆட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், சரக்கு அவங்களை இன்வைட் பண்ணலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கில்டு பேட்ச்சு. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி சாட்டர்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கில்டு வார பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். அன்னைக்கு வந்து உங்கள் கில்டில் இருக்கவங்களாம் சேர்ந்து ஒன்றா ப்ளே பண்ணாங்கன்னா ஒரு ஸ்கோர் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். அந்த ஸ்கோரில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லெவலையோ டிஸ்ட்ரிக்ட் லெவலையோ இல்லை அப்படின்னா நம்ம சென்ட்ரல் லெவல்லையோ வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் அதிகமாக எடுக்கையில் உங்களுக்குன்னு ஒரு பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தருவாங்க. லைக் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம கீழே வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் கேமிங் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சன் போட்டு புதுக்கோட்டை கில்டு அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் நம்ம கில்டு மூலியமாக. நீங்கள் வந்து எதுக்காண்டி கில்டு கிரியேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை கீழே வந்து கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணுமோ அதையுமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.